Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். உங்களுக்கு ஒருத்தரோட வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லி கள்ள தொடர்பு மூலமாக இன்னும் ஒரு கனெக்ஷன் நீங்க வச்சுக்கொள்ளலாம். அது உங்களோட உரிமை. உங்க பிள்ளைங்க என்னங்க பண்ணிச்சு? ஒரு பிள்ளையோட உயிரை இப்ப பலிக்கடவாக்கி விட்டுருக்கீங்க. அதுவும் 8ஆம் தரத்துல கல்வி பயிலக்கூடிய ஒரு பிள்ளையினுடைய உயிர் வந்து உங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாட்டால இழக்கப்பட்டிருக்கிறது. ரொம்பவே வேதனைக்குரிய விஷயம். அப்படி என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றத இன்றைய லங்கா லூப் ஆராய போகுது. குறித்த சிறுமியோட கள்ளக்காதலின் மூலமா தான் அந்த சிறுமி இப்போ உயிரிழந்திருக்காங்கன்றது ரொம்பவே வேதனைக்குரியது. அவங்களுக்கு வயது 13. பிலியந்தல பகுதியில தான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்குதுங்க. அந்த தாய்க்கும் கள்ளக்காதலனுக்கும் இடையில ஏற்பட்ட வாக்குவாதத்துல தான் கத்திக்குத்து நடந்திருக்கு. அதுல அவங்களுடைய தாயை காப்பாற்ற தான் படுகாயத்துக்கு உள்ளாகி சிகிச்சை பலன் இல்லாம இறந்திருக்காங்க. பிலியந்தல போக்குந்தர பிரதேசத்துல தான் 2 மாடி வீடொன்றில மேல் மாடியில இந்த குடும்பம் வசிச்சு வந்திருக்கு. தாயோட 2 பிள்ளைகள். அதுல ஓஷாதி கௌசல்யா இறந்த இந்த 13 வயது சிறுமி. இவங்க பிலியந்தல ஆனந்த சமரக்கோன் கல்லூரியில் 8ஆம் தரத்துல கல்வி கற்ற ஒரு சிறுமி தான். சம்பவ தினத்துல ஓஷாதி என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய 15 வயது மூத்த சகோதரியோட தாயோட வீட்டுல இருக்காங்க. அப்போ தாயினுடைய கள்ளக்காதலன் வீட்டுக்கு வாராரு. இவங்க 2 பேருமே அதே நிறுவனத்துல வேலை செஞ்சவங்க தான். அப்படி இந்த வீட்டுல 2 சிறுமியோடையும் தாய் இருக்கும்போது கள்ள தொடர்பு வேறொருத்தனோட உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி வாய் தர்க்கம் பண்றதுக்காகவே, பிரச்சனை எடுக்கிறதுக்காகவே அந்த கள்ளக்காதலன் அவங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. வாய் தர்க்கம் முற்றி போக கத்தியால தாக்கி இருக்காரு அந்த தாயை. இதை பார்த்துட்டு இருந்த பிள்ளைங்க எப்படியாவது தாயை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி குறுக்கறுத்து இருக்காங்க, தடுத்து இருக்காங்க. இருந்தாலும் அது இயலாம அந்த 2 பேருமே காயத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. அதுக்கப்புறமாக சந்தேக நபர் என்ன பண்ணிருக்காருன்னா, தூக்கிட்டு தற்கொலை செய்யறதுக்கு முயன்ற மாதிரி நடிச்சிருக்கார். கயிறும் அந்த வேளையில அறுந்திருக்கு. அந்த முயற்சி தோல்வியில முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமாக இந்த விஷயம் அக்கம் பக்கத்தினர் எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் புடைசூழ, நான் எப்படியாவது போலீஸ்ல சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி தப்பிக்கிறதுக்கான ஒரு வழியை அந்த கள்ளக்காதலன் மேற்கொள்றாரு. அதுக்கப்புறமா அயலவர்கள் 2 மகள்களையும் தாயையும் காயமடைஞ்சதுக்கு அப்புறமாக வைத்தியசாலையில கொண்டு சேர்க்கிறாங்க. வேரகர ராணுவ வைத்தியசாலையில் தான் அந்த 13 வயதான சிறுமிக்கு சிகிச்சை பலன் இல்லாம ஓஷாதி கௌசல்யா இறந்து போறாங்க. போலீஸ்ல சரணடைகிறதா சொல்லிட்டு தப்பிச்சு போன சந்தேக நபர் இப்போ தலைமறைவாகி இருக்காரு. அவரை தேடுறதுக்காக கல்கிச குற்றப்புலனாய்வு பிரிவினர் வல வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் மேற்கொள்ளப்பட்டிருக்க பல விசாரணைகள் அந்த கள்ளக்காதல் என்று சொல்லப்படுகின்ற சந்தேக நபர் தான் மகா ஓயா பிரதேசத்தில் இடம்பெறதா சொல்லப்படுற கொலை சம்பவத்தினுடைய பிரதான சந்தேக நபர் அப்படின்னு பெயரிடப்பட்டதாகவும் சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.